ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
பரவாயில்ல, அழகா பேசியா என்ன?
ஆ அதெல்லாம் நல்லாவே பேசுவா. இப்ப ஆளை பார்த்தோன்னே செல்லங்குஞ்சியா.
சரி சண்மு, நாளைக்கு விடிஞ்சா மேரேஜ், ஜாலி தான். ஐயோ ஏன்க்கா நீங்க வேற? ஏமா
அதானே ரொம்ப ஓவரா பண்ணியா.
அம்மு நீ கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா?
ஓவரா தான்க்கா பில்டப் பண்றா.
ஏன் சண்மு என்னாச்சு? ஒரு பக்கம் ஜாலியாக இருந்தாலும் ஒரு மாதிரி கஷ்டமாவே இருக்கு. சரி விடுமா, அது அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக உனக்கே பழகிரும். என்னக்கா இப்படி சொல்றீங்க? சும்மா உன்னை சிரிக்க வைக்கலான்னு சொன்னேன். ஆ போங்க, என்னதான் போட்டு ரெண்டு பேரும் ரொம்ப கலாய்க்கிறீங்க. இன்னும் ரெண்டு மாசத்துல உங்களுக்கு கல்யாணம் வரும்ல, அப்ப பாருங்க நான் உங்களை எப்படி கலாய்க்கிறேன்னு. ம் அதை அப்பா பார்க்கலாம்.
ஆமால, இப்ப நானும் சண்முகம் சேர்ந்து உங்களை கலாய்ப்போம்.
ஓ சரி, ஓகே ஓகே.
உங்ககிட்ட தீனா யாருன்னு கேட்கலாமா?
என்னம்மா அக்காட்ட வாரியா? ஆடி தங்கம்.
நீ சண்மு,
என்ன டீ?
ஸ்வேதாக்கா கூட வந்தவன் தானே தீனா?
ஆமா அன்னைக்கு சொன்னல.
உங்ககிட்ட கேட்கட்டுமா?
சிக்குடி தேவையில்லாத வேலை பேசாம இரு. என்ன அம்மு எதை பேசிட்டே இருக்கா?
ஆ இல்லக்கா.
இல்ல என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சே, அது உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமா?
ஏய் சண்மு.
என்ன கேளுமா?
அக்கா இல்ல, சும்மா அவ விளையாண்டுருக்கா.
அக்கா பொய் சொல்லியே விட்டுறாதியே.
ஏன்டி சண்மு இப்படி பண்ணியா?
ஆ நீ மட்டும் என்ன இவ்வளோ நேரம் கலாய்ச்சல?
இதுக்கு இப்படியாட்டி பழி வாங்குவா?
அட என்ன சொல்லுங்க ரெண்டு பேரும். இல்லக்கா அன்னைக்கு நாங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்கள் வீட்டில் ஒரு அண்ணா இருந்தாவளா? ஆமா. அவி தானே உங்களோட துணி கடைக்கு வந்தாவ? ஆமாம்மா சொல்லுங்க என்ன? அது யாரு? அது எனக்கு அத்தை பையமா. அப்படியா? ஆ ஆமா. ஏ என்னாச்சு திடீர்னு அவனை பத்தி கேட்குறியா? எனக்கு இல்லை, அம்முக்கு தான் அவங்கள பத்தி தெரியணுமா.
ஏய் சண்மு,
மாட்டினியா?
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
That's my duty girl.
ஐயோ வாத்தியாருக்கு பொண்டாட்டி ஆக போறேன்னு இவன் இங்கிலீஷ் எல்லாம் பேசி மனசு சாவடிக்கிறா.
நம்ம கொஞ்சம் இங்கிலீஷ்ல பேசிட்டா இவளுக்கு பொறுக்காது. ஏமா அம்மு என்ன?
ஐயோ ஒன்றும் இல்லைக்கா, அன்னைக்கு நான் வீட்லயும் பார்த்தேன், அது அன்னைக்கு கடையிலயும் பார்த்தேன்ல, அது யாருன்னு தெரிஞ்சுக்க கேட்டேன்.
அப்படியா? சரி சரி.
வேறெல்லாம் எதுவும் இல்லை, நீங்க எதுவும் நினச்சிக்காதீங்க.
நான் எதுவுமே நினைக்கலையா அம்மு.
ஐயோ நம்மளாதான் மாற்றமா வாயை கொடுத்து. இல்லக்கா நான் அப்படி சொல்லல.
வேற எப்படிமா?
ஐயோ விடவே மாட்டாவளே, நான் என்ன சொல்லி சமாளிப்பேன்?
ஸ்வேதா இங்கேதான் இருக்கியோ?
ஆ ஆமா சந்தோஷ்.
உங்க பாட்டி உன்னை தேடிட்டு இருந்தாவா? அதான்.
பாடா அண்ணன் வந்து காப்பாத்தினா.
அப்படியா?
ம் சண்மு
சொல்லுண்ணா.
ஹாப்பி தானே நீ?
ஆ
ஆ இப்படியே சிரிச்ச முகமா இருக்கணும்னா இதுக்குமே ஃபீல் பண்ணக்கூடாது, சரியாம்மா?
ஆ
ம் எங்க வீட்டு பாப்பா எப்பவுமே சிரிச்சிட்டே இருக்கணும்.
ம்
சரி போங்க, நீங்க போய் சாப்பிடுங்க, அம்மா கூப்பிட்டாவ உங்களை.
அப்படியா?
சரி வாடி போலாம்.
ஆ போங்கம்மா ரெண்டு பேரும். ஓய் மேடம்,
என்ன சந்தோஷ்?
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
எதுக்குடா?
இல்லை நீ வரமாட்டியோன்னு நினச்சேன்.
லூசு, நான் எப்படி நம்ம சண்முக ஃபங்க்ஷனுக்கு வராமல் இருப்பேன்?
ம்.
ஏய் இந்த ஷர்ட் உனக்கு நல்லா இருக்கு.
ஓ
அம்மா நான் வரும்போது ஒயிட் ஷர்ட் தானே போட்டிருந்தா?
இல்லையே, இந்த ஷர்ட் தான் போட்டிருந்தேன்.
ஏய் நடிக்காதடா ஃப்ராடு.
இல்லைம்மா, இப்போ குளிக்க போகிறதுக்கு முன்னாடியா இருக்கும்.
ஆ நான் பார்த்தனே. நீ பேசுனேன்னு வச்சுக்கோவேன், பத்து மணிக்கு யாராவது குளிக்க போவாங்களா?
நானும் ஒரு நாள் ஃபுல்லாக குளிக்காமே இருப்பேன்.
மித்த நாள்ல எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. உன் தங்கச்சி ஃபங்க்ஷன் அன்னைக்குமா குளிக்காம இருந்தா நீ?
அம்மா தாயை கண்டுபிடிச்சிட்டியா?
நான் ஒத்துக்க, என்னை பார்த்துட்டு தானே நீ பிங்க் கலர் ஷர்ட் போட்ட?
ஆமாம்.
எதுக்கு போட்டா?
ஆ என் வருங்கால பொண்டாட்டியோட மேட்சிங் மேட்சிங்காக இருக்க வேண்டாமா?
ம் ரொம்ப தான்.
என்னம்மாக்கா ரத்தக்காரி என்ன சொல்லியா?
ஆ இப்போ மாமாக்கு ரெண்டு அடி விழுவுன்னு சொல்லி சொல்லியா?
என் மாமா என்ன பண்ணாரா?
லூசு.
என்ன மேடம் ரொம்ப ஓவரா பண்றியா, பக்கத்துல கூட வரக்கூடாதா?
அப்படி இல்லை லூசு.
வேற எப்படியா?
ஜோ இவனை வச்சுட்டு என்ன பட்டாணி சொல்லு.
சரி ஸ்வேதா, எனக்கு இன்னைக்கு எவ்வளோ நிம்மதியாக இருக்கு தெரியுமா?
ஏன்டா?
இல்லை, நல்லபடியாக பாப்பாவுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆச்சு, இப்போ நலங்கு வச்சாச்சு, நாளைக்கு இன்னைக்கு கல்யாணம். எனக்கு இப்போதான் மனசுக்கு நிறைவாக இருக்குது. லைஃப்பில் நானும் அம்மாவும் கஷ்டப்பட்டதெல்லாம் இந்த பிள்ளைய ஒரு நல்ல இடத்துல பிடிச்சி கொடுக்கணுன்றதுக்காக தான்.
ஏன்டா ஏன்டா இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணியா? அதான் நல்லதே நடக்க போதில்ல.
ம் இருந்தாலும் ஒரு மாதிரியாவே இருக்குது.
சும்மா நீ எதுவும் போட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. சண்முகம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. நாளைக்கு மேரேஜ் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க வேண்டாமா?
அதனால தான் அவட்ட நான் எதுவுமே காட்டிக்கவே இல்லை. இப்போவும் சிரிச்ச முகமாகவே பேசிட்டு இருக்கேன்.
அப்படியே இரு என் தங்க பட்டாணி.
என்னடி நீ தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சியா? ஒரு நேரம் தங்க பட்டாணி சொல்லியா, ஒரு நேரம் குண்டு பட்டாணின்னு சொல்லியா.
நான் அப்படிதான் பிடிச்சிருக்குல்ல,
ஐயோ ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன ஃப்ரீயா விடு.
சரிவா நம்மளும் போய் சாப்பிடலாமா?
ம் வா போலாம் போலாம்.
ஆ லில்லி குட்டி போலாமா?
எப்படி பேசியா பாரு.
ம் எங்க அளவு குட்டி.
ஏய்
ஆரி ஸ்வேதா சாப்பிடவா?
என் தங்க பட்டாணி.
எல்லாரும் நல்லா சாப்பிடுங்கம்மா.
ஏக்கா அதை நீங்க சொல்லவா வேணாம்.
அதானே நாங்க சாப்பிட்டுக்கிறோமா, நீ போய் அங்க பாரு.
அங்க வெறும் பிள்ளையே தானே இருக்காவ, ஜோதிக்கா இருக்காவ, நீங்க சாப்பிடுங்க முதல்ல.
அக்கா எங்க மேல அவ்வளவு பாசமா?
ஆமாம்மா இருக்காதா? அக்கா நீங்க சாப்பிடுங்கக்கா.
சாப்பிடியம்மா?
ஏக்கா பிள்ளையெல்லாம் எங்க வந்துரும் இல்லையா?
ஆமாம்மா எல்லாரும் அங்க உட்காந்துருக்காவ.
சரிக்கா, இந்த வேலை அரேஞ்ச் பண்ணியாச்சா?
ஆ எல்லாம் முடிஞ்சிருச்சுமா.
சரி ஓகே, அப்ப இன்னைக்கு நைட்டே கிளம்பிட வேண்டியதான்.
ஆமாம்மா கிளம்பணும். காலையில வீட்டுல விளக்கேத்தி சாமி கும்பிடணும்ல.
ஆமா ஆமா அது வேற இருக்கா. அது பொண்ணு பிள்ளை தானே வந்து சாமி கும்பிடணும். அப்போதைக்கு மூணு பேர் மட்டும் வந்து சாமி கும்பிட்டுக்குருவோம். நைட்டே எல்லாரும் மண்டபத்துக்கு போனாதான் கரெக்டா இருக்கும்.
அது என்னன்னு பாத்துக்கிடுவோங்க.
ஆ சரிக்கா.
இம்மா இப்ப எல்லாரும் சாப்பிடுங்க, சாப்பிட்டு நம்ம அதை பத்தி பேசுவோம்.
ஆ ஆட்டேன்.
நல்லா எல்லாம் எடுத்து சாப்பிடுங்கம்மா. ஆ நல்லா தாம்மா சாப்பிடுவோம். சரி சரி, எதுனா வேணுமா?
இன்னும் வச்சதே சாப்பிட்டு முடிக்கல.
படப்படன்னு அள்ளி சாப்பிடுங்கம்மாக்கா. அந்தாரி பிள்ளைய தானே?
ஆ சாப்பிட்றேன்.
ஏத்தாக்கா பாத்தீங்களா என் நிலைமைய?
என்னம்மா?
இப்படிதான் இருக்கும் எங்க வீட்லயும்.
ஏய் என்ன உனக்கு சாப்பிட சொல்லியது இது மாதிரி இருக்கா?
அப்படி இல்ல, அப்படி சொல்லியதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அதை நான் சாப்பிடுறதுக்குள்ள இத்தனை வாட்டி நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடுன்னு சொல்றாவல்ல, அதுதான் ஒரு மாதிரி இருக்குனே.
வாய் அதிகமாயிருச்சுண்ணா அம்முக்கு.
ஆமா சந்தோஷ், மாதிரி இப்பெல்லாம் அதிகமாயிருச்சு. நான் இப்ப என்ன சொன்னேன்? ஏதாவது எடுத்து பேசுனா அம்மா என்ன பண்றாவன்னு சொல்லி நான் அதை உங்ககிட்ட சொல்லதான் செஞ்சேன். இதுக்கும் திமிருக்கும் ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்கா?
விடுமா, அம்மா தானே.
அந்த ஒரு காரணத்துக்காக தான். இல்லைன்னா என்னடி செய்வா? சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னம்மா. போங்கம்மா, அந்த பக்கம் போய் ஏதாவது வேலை இருந்தா பாருங்கம்மா. வார்த்தை பேசக்கூட முடியலம்மா. எடுத்து சாப்பிடுங்க, எதனா வேணா கூப்பிடுங்க. கண்டிப்பாம்மா, ஏதாவது வேணா உன்னை தான் கூப்பிடுவோம். பாட்டி ரொம்ப தான் பேசுவா.
ஏன் அம்மு அம்மாவே தான் சொல்லிட்டே இருக்கா?
என்ன இதெல்லாம் சும்மா விளையாட்டு. அவங்கள வெறுப்பேத்தி திட்டு வாங்குறதே ஒரு தனி சுகம் தான் எனக்கு.
என்ன அம்மு இருக்கு?
உனக்கு அதெல்லாம் புரியாதுன்னு சொன்னா. பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் அம்மாவுக்கும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற கனெக்ஷன் பத்தி தெரியும்.
ஓ சரி சரி, எல்லாம் சீக்கிரம் சாப்பிடுங்க.
ஆ
ஸ்வேதா
சொல்லு சந்தோஷ்.
என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டா?
ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
ஏய் இவ்வளோ நேரம் சிரிச்சுட்டு தானே இருந்த?
இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
ஸ்வேதா அம்மா ஞாபகம் வந்துட்டோ?
ம்
அழாதம்மா, பாரு எதுக்கும் நீ ஃபீல் பண்ணக்கூடாது என்ன? அம்மாவா அப்பாவா எல்லாமாவும் நான் இருப்பேன்.
Love you Santhosh.
Love you two. அழாம சாப்பிடுமா.
ம் சரி சந்தோஷ்.
ஹலோ
ஹலோ, என்ன பண்றீங்க?
இந்நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களையா?
இல்லை தூக்கமே வரல.
ஏன் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, நாளைக்கு மேரேஜ் ஆக போகுதுல.
ஓ அந்த எக்ஸைட்மெண்ட்ல தூக்கம் இல்லையோ?
ம் அப்படியே சொல்லலாம். நீங்கள் ஏன் இன்னும் தூங்காமல் இருக்கீங்க?
எனக்கும் அதே தான்.
சரி ஓகே ஓகே.
சரி ஓகே மேடம், மேரேஜ் ஆக போகுது, ட்ரீட் எதுவும் இல்லையா?
ஆ
ட்ரீட் எதுவும் இல்லையான்னு கேட்டேன்.
அதுக்கு என்ன, கொடுத்துடலாமே.
ஓய் பொண்டாட்டி,
ம் சொல்லுங்க.
நீ ரொம்ப அழகா இருந்த.
நான் உங்களுக்கு ஃபோட்டோவே அனுப்பலையே.
நீ அனுப்பலன்னா அனுப்புறதுக்கு ஆளே இல்லையா?
ஓ அம்மு அமிச்சாலோ?
இல்லையே,
யாரு?
யாரும் அனுப்பிச்சாவ.
சரி ஓகே விடுங்க.
சரி போய் தூங்குமா, நேரம் ஆயிட்டு இருக்குல்ல.
இல்லை ஒன்று சொல்லணும் தான் கால் பண்ணேன்.
என்னம்மா சொல்லு.
இல்லை தாலி கட்டுவோம்ல.
இது தாலி கட்டுவோமா? இல்லை நான் தாண்டி கட்டுவேன்.
ஆ ஆ அந்த அந்த நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். நீங்கள் தாலி கட்டுவீங்களா?
ஆமா.
அப்போ மூணு முடிச்சும் நீங்கள் தான் போடணும்.
ம் ஓகே.
நிஜமாவா?
அதுல என்ன இருக்கு? கண்டிப்பா மூணு முடிச்சு நானே கட்டுறேன்.
ம்
ஏமா என்னாச்சு?
இல்லை எனக்கு அது ஒரு ஆசை. எப்பவும் மூணாவது முடிச்சு எல்லா கல்யாணத்துலேயும் நாத்தனார் தானே போடுவாங்க. ஆனால் எனக்கு மூணு முடிச்சுமே நீங்கள் தான் கட்டணும்.
சரிம்மா தங்கம்.
ம்
சரி போய் தூங்குங்க, நேரம் ஆகுதுலம்மா.
ம் சரி ஓகே. மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க.
சரி ஓகேம்மா.
என்ன வைக்கேன்?
பொண்டாட்டி
ஆ சொல்லுங்கள்.
Love you D.
Ah love you love you. Okay bye, good night. சீக்கிரம் தூங்குங்க.
சரிம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நிமிஷம். சாரிப்பா, இந்த வாரம் ஃபுல்லாகவே என்னால் video டெய்லி போட முடியல, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. இவ்வளோதான் நலங்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு மேரேஜ் video தான். நாளைக்கு மேரேஜ் video வருமான்னு தெரில. ஆனால் நாளைக்கு வரல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையில் நேரமாக வந்துடும். இப்போ உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஸ்டோரி பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க உங்களோட ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது கார்ட்டூன்ஸ்க்கு அப்படின்னு. ரொம்ப ரொம்ப thanks அவங்களுக்கு. மேரேஜ் வீடியோவில் கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டை நான் தரேன். கண்டிப்பாக எல்லாரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. ஓகே, டாடா, பாய்.